நீங்க எதை நம்புகிறீர்களோ அதுவாக நீங்கள் இருக்கிறீர்கள். நான் குரங்குலேருந்து பிறந்தேன் நீங்க நினைச்சீங்கன்னா அந்த தியரியே தப்புன்னு போயிடுச்சு, அது விடுங்க. ஆனா இன்னைக்கு அதான் படிக்கிறாங்க பிள்ளைங்க. குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் தான் குரங்குன்னு தான் யோசிப்பான். ஆனா இவன் என்ன கர்த்தர் நம்மளை எப்படி உண்டாக்கிறார்? அவருடைய சாயலில் உண்டாக்கி இருக்கிறார் மனுஷனை. மனுஷனையே அப்படின்னா எல்லா மனுக்குலமும் தேவ சாயலில் இருக்கிறது. நீங்க பார்க்கிறவங்க எல்லாமே தேவ தன்மையோடு இருக்கிறார்கள். ஆனா தேவ தன்மை தெரியாமல் இருக்கிறார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள், இயேசு உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள் அவருடைய சாயலில் மறுபடியும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ரட்சிக்கப்பட்ட அநேக விசுவாசிகளுக்கு தான் தேவ சாயலில் இருக்கிறேன் என்று சொல்லப்படவில்லை. சொன்னாலும் விளங்குறதில்லை, அது புரியுறது கிடையாது. அநேக சமயங்கள் நீ பாவி பாவி பாவின்னு சபையில சொல்றதுனால கிறிஸ்தவ விசுவாசிகள் இன்றைக்கு வரைக்கும் தன்னை பாவிகளாகவே பார்த்து பழகிவிட்டார்கள். நான் தேவனுடைய சாயலில் இருக்கிற நீதிமான் என்கிறது விளங்குறதே இல்லை. அதை சொல்லணும்னு போனீங்கன்னா என்ன நீ புது இதை சொல்ற அப்படிங்கிறது.